ப்ரோ, புதுசாக யாராவது யூடியூப் சேனலில் வீடியோ பார்த்தா லைக், கமெண்ட், சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ப்ரோ. இது எதை பற்றி இந்த வீடியோனா, நிறைய பேர் வந்து ஃபுல்லாக தவிடு அரிசியெல்லாம் போட்டுடலாம் ப்ரோ. அதுக்காண்டி தான் சரி, எப்பவுமே தவிடு அரிசியெல்லாம் மேக்ஸிமம் தவிடு கம்பமெல்லாம் போட்டால் ரேட் ரொம்ப அதிகம் ப்ரோ. அதுக்கு நீங்கள் அரிசி வாங்கி நான் சோறு மாதிரி நான் வேக வச்சு வச்சுருக்கேன் ப்ரோ. இதே மாதிரி வேக வச்சு கோழிக்கு போட்டால் ஒரு அரை கிலோ அரிசி ஒரு நாள் பொங்குனா வர 3 நேரமாக கோழிகளுக்கு காணும் ப்ரோ. அதை வச்சு தான் அந்த வீடியோ எடுத்து நான் போட்டிருக்கேன் ப்ரோ. பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னும் ஃபுல்லாகவே தவிடுலாம் வாங்கி போட்டே கஷ்டம் ப்ரோ. ஒரு நாளுக்கு மினிமம் ஒரு நேரம் தவிடு வைக்கலாம் ப்ரோ. எப்பவும் தவிடு வைக்கிறதுக்கு பதில் ஒரு நேரம் ஒரு கோழிக்கு வந்து காலையில் வந்து சோறு வைக்கலாம், மத்தியானமும் சோறு வைக்கலாம், சாயங்காலம் வந்து அடைய போகும்போது வந்து தவிடு வைங்க ப்ரோ. அது ஏன்னா கோழி வந்து அப்போ தான் இது அப்போ தான் வந்து செமிக்கும் ப்ரோ கோழிக்கு சாப்பிட்டதெல்லாம். ஆனால் சரி அப்படியே வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன் ப்ரோ. சரி கோழி கூட்டில் முட்டை தான் கிடக்கும்னு பார்க்கறதுக்காண்டி தான் ப்ரோ அப்படியே வீடியோ எடுத்துகிட்டு கோழி கூட்டுக்குள்ளெல்லாம் போய் பார்த்தேன். ஆனால் கண்டினியூவாக இப்போ வீடியோலாம் போட முடியல ப்ரோ. டெய்லியும் 2-2.5 ஜிபி மேலே நெட்டு வேறு ஆகுது. எப்போவுமே டெய்லியும் 1 ஜிபி இல்லைனா ஒரு நாளுக்கு சில நேரம் அன்லிமிட்டட் நெட்டு போடுவேன் ப்ரோ. 50 ரூபா. அவ்வளோ கஷ்டப்பட்டு நெட்டு போட்டு வீடியோலாம் போட்டோம்னா ஒரு வியூஸும் போக மாட்டேங்குது யூடியூப் சேனலில். வேறு நான் வேறு என்ன ப்ரோ பண்ண முடியும்? அதனால தான் ப்ரோ நான் இந்த முட்டையை நீ கொண்டு வீட்டுக்குள்ளே வைக்கணும். அதனால தான் ப்ரோ இப்போ ரொம்ப வீடியோலாம் போடுறதில்ல. யூடியூப் சேனல்லையும் ஒரு வியூஸ் போகாது, வாட்சர்ஸ் டைம் வராது, சப்ஸ்கிரைபரும் இப்போ கம்மி, ரொம்ப கம்மியாகிட்டு ப்ரோ, கூட மாட்டேன்.
கதவு திறங்க.
முன்னாடி வீடியோ போட போட சப்ஸ்கிரைபரால் கூடும். இப்போ சப்ஸ்கிரைபரே யாரும் பண்ண மாட்டேங்க ரொம்ப வீடியோ பார்க்கக்கூடிய யாருமே. கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள் ப்ரோ எல்லோரும். நீங்கள் பண்ண பண்ண தான் ப்ரோ அடுத்தடுத்த வீடியோ போட இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். எனக்கு அப்படியே நேரமும் போகும் ப்ரோ இப்படி வீடியோ எடுத்து வாய்ஸ் குடிக்கிறது. வாய்ஸை பார்க்கும்போது எல்லோரும் கொஞ்சம் சிரிப்பாக தான் வரும். அட்ஜஸ்ட் பண்ணிடுங்க ப்ரோ. ஃபுல்லாக வீடியோ பாருங்கள் ப்ரோ, நல்லா தான் இருக்கும். ஏன்னா டெய்லியும் வந்து காலையில் ஒரு வீடியோ போடுவேன் ப்ரோ. கரெக்டாக ஒரு 8 மணிக்கு ஒரு வீடியோ டெய்லியும் அப்லோட் பண்ணுவேன் ப்ரோ. நாளையிலேருந்து டெய்லியும் காலத்தை கரெக்டாக 8 மணிக்கு வீடியோ அப்லோட் பண்ணுவேன் ப்ரோ. புதுசாக யாராவது யூடியூப் சேனல் பார்த்தா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ப்ரோ. பாருங்கள் ப்ரோ, இது சுடுச்சோறு தான் ப்ரோ. இப்போ பொங்கி காலத்தை வந்து ஹோட்டலில் சாப்பிட்டேன்னா தோசை வாங்கிட்டு வந்து வீட்டில் வச்சுருந்தேன். எனக்கு வேறு கேட்ரிங் இருந்து ப்ரோ. அதனால கேட்ரிங் போகிறதுக்காண்டி எங்கள் அப்பா தோசை வாங்கி கொண்டு கொடுத்தேன். அப்படி கொடுக்க போகும்போது என்னென்னா கொடுத்துட்டு நான் கேட்ரிங் போயிட்டு வந்தேன் ப்ரோ. அங்கே போன இடத்துல எப்படின்னா கேட்ரிங் விளம்பி முடிச்சுக்கிட்டு தம் பிரியாணி வேறு அங்கே போட்டிருந்தா. சரி அங்கேருந்து கொஞ்சம் சாப்பாடு வாங்கிட்டு வந்தேன் ப்ரோ. அதனால வீட்டில் எங்கள் அப்பா சோறு வச்சுருந்தா, அதனால் அந்த சோறை எடுத்து அவ்வளோத்தையும் அப்படியே கோழிக்கு விரசி வச்சுருந்தோம். அதான் ப்ரோ. சரி அப்படியே வீடியோ எடுத்து போடுமேன்னு சொல்லி வீடியோ எடுத்து அப்லோட் பண்ணியோம் ப்ரோ. அன்றைக்கி கொஞ்சம் சில நேரம் வார்த்தை வந்து கொஞ்சம் ஸ்லிப் ஆயிரும் ப்ரோ, தப்பாக நினச்சிக்கிடாதுங்க. நான்லாம் இதுவரை இப்படியெல்லாம் வாய்ஸ் கொடுத்ததே கிடையாது. இப்போ தான் ப்ரோ கொஞ்சம் கொஞ்சம் கொடுத்து பழவேன். ஃபுல்லாக வீடியோ பாருங்கள் ப்ரோ, நல்லாயிருக்கும், சப்போர்ட் பண்ணுங்கள். வேறு எந்த கோழி கூட்டில் ஏதாவது முட்டை கிடக்குன்னு பார்க்க போயிருப்பேன். ஒரே ஒரு முட்டை கிடக்கும் ப்ரோ. உள்ளே வேறு ஒரு அடை கோழி கிடந்து அதில் பிடிச்சி வெளியே விட்டேன். வெளியே விட்டுருக்கோம்ல ப்ரோ, இதான் அந்த அடை கோழி. அதில் அப்படியே முட்டையை எடுத்துக்கிட்டு அப்படியே கொண்டு வீட்டில் வச்சுக்கிட்டு வந்தேன் ப்ரோ. இதான் ப்ரோ வீட்டில் வச்சுருந்த அந்த சுடு சோறு. நம்ம கோழிக்கு வைக்கிறனால சோறு கொஞ்சம் குழஞ்சாலும் பிரச்சனை கிடையாதா, அதனால நல்லா குழைய வச்சிருவாங்க. அதனால அப்படியே அந்த கஞ்சி தண்ணி ஊற்றி வடிக்காமல் அப்படியே இருக்கும். இன்றைக்கி வேறு கோழிக்கு தவிடு வச்சாச்சு, இது சோறு வச்சாச்சு. வச்சுக்கிட்டு நாளைக்கு கொஞ்சம் பழைய சோறு இன்னைக்கு உள்ள சுடு சோறு வந்து கொஞ்சம் மிச்சம் இருக்கும், அதை நாளைக்கு காலத்தை வைக்கலான்னு வச்சுருக்கேன் ப்ரோ. நம்மளும் நம்மள்ட்ட இப்போ இருக்கக்கூடிய கோழி நிறைய கோழி இறந்து அது போக வீட்டு சமையலுக்கு எடுத்து இவ்வளோ தான் ப்ரோ கோழி மிச்சம் இருக்குது. ஆனால் நிறைய பேர் வீடியோ பார்க்கக்கூடிய யாருமே சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறியா ப்ரோ. அதே மாதிரி யாருமே ஃபுல் வீடியோலாம் யூடியூப் சேனலில் பார்க்க மாட்டேங்கிறியா. மெயினாக பாய்ஸுக்கு தான் இந்த வீடியோ ப்ரோ. ப்ரோ கண்டிப்பாக நீங்கள் சப்போர்ட் பண்ணால் தான் ப்ரோ நாங்களும் எப்படி கொஞ்சம் கொஞ்சம் வளர முடியும். பாய்ஸ் நீங்கள் சப்போர்ட் பண்ணால் மட்டும் தான் ப்ரோ யூடியூப் சேனலில் வீடியோ போட முடியும். கேர்ள்ஸை பொறுத்தவரை எல்லா பாய்ஸும் லைக் போடுவாங்க, ஆனால் பாய்ஸுக்கு யாருமே லைக் பண்ண மாட்டா ப்ரோ. புதுசாக யாராவது யூடியூப் சேனல் பார்த்தா லைக் கமெண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள் ப்ரோ. பாய்.